இப்போ நம்ம ஊர்லலாம் மேம்பாலம் கட்டுறாங்க பார்த்தீங்களா? மேம்பாலம் வந்து ஒரு சூப்பர் கான்செப்ட். ஏன்னா கீழே நிறைய சிக்னல் இருக்கும், ரயில்வே ட்ராக் இருக்கும், நின்று நின்று போக வேண்டியதாக இருக்கும். ரொம்ப டிராஃபிக் ஆகுது சார் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாயிண்ட்லேருந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு ஒரு மேம்பாலம் கட்டிடுவாங்க. இந்த மேம்பாலத்தில் ஏறுனீங்கன்னா இந்த ஓவர் பிரிட்ஜில் இங்கே ஏறுனா அங்கே இறங்குவீங்க. நடுவில் ட்ரெயின் போனானே வண்டி போனானே நீ சிக்னல் போட்டால் கவலையே கிடையாது. நாங்கள் அதை தாண்டி அங்கே போய் டைமுக்கு இறங்குவோம். இந்த கனெக்ஷன் என்ன பண்ணுதுன்னா, பல தடைகளை தாண்டி ஜம்ப் பண்ணி நம்மளை வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுதுல்ல. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை ஜம்ப் பண்ணி கொண்டு வந்து ஒரு ஓவர் பிரிட்ஜை போட்டு ஆபிரகாமோட கனெக்ட் பண்ணி சொல்றாரு, இனி கர்ஸ் வராது, ஆபிரகாமிக் பிளெஸிங் மாத்திரம் தான் உனக்கு வரும். நீ வந்து சாபத்தை பத்தி கவலைப்படாத, சாபத்திற்கு உன்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டு ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் யாருக்கு வரணுமா? அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்குது. இப்ப நான் யாருக்கு அதை கனெக்ட் பண்ண விடுறேன் தெரியுமா? புறஜாதிகளுக்கு கனெக்ட் பண்ண விடுறேன். நீ ஆபிரகாமுக்கு பிறக்காம இருக்கலாம், ஈசாக்குக்கு பிறக்காம இருக்கலாம், ஆனா இயேசுவை நம்புகிறதுனால உன் மேல அந்த ஆசீர்வாதம் வருகிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை உன் மேலே நான் பேசுகிறேன். இப்ப சிலுவைக்கு பின்னாடி வாழ்ற நமக்கு, இயேசுவை விசுவாசிக்கிற நமக்கு என்னவே கிடையாதுன்னா சாபமே கிடையாது, சாபமே கிடையாது. Only blessing, only blessing. அதுவும் எப்படிப்பட்ட பிளெஸிங் தெரியுமா? ஆபிரகாம் என்ன சொன்னார்னா, உன்னை ஆசீர்வதிக்கிறவனை, உன்னை சபிக்கிறவனை. இன்னைக்கு யாராவது பார்த்து உங்களை நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ண தெரியுமா? எனக்கு எதிராக பேசினா கர்த்தர் அது உன் மேல வரும்னு சொல்லி இருக்கிறார். That is called Abrahamic blessing. ஆபிரகாமின் ஆசீர்வாதம். நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா ரெண்டு பேரும் நல்லா இருப்போம். நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் என்ன நல்லா வைப்பார், அது உனக்கு ரிட்டர்ன் ஆயிரும். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நல்லதை எடுக்கும், கெட்டதை ரிவர்ஸ் ஆக்கும். ஆபிரகாம் கிட்ட பேசும்போது கர்த்தர் அப்படிதான் பேசினார். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதி ஆக்கி உன் பேரை என்ன பண்ணுவேன்? பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள். இப்ப அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே தூக்கி யார் மேல வைக்கிறாராம்? விசுவாசத்தினால இயேசுவை விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கும் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உண்டாகுது. இப்போ உங்க வாழ்க்கையில கர்ஸுக்கு இடமே இல்லைன்ற, சாபத்துக்கு இடமே இல்லை. இல்ல பிரதர், நான் சொல்றது நிஜம் பிரதர், எங்க குடும்பத்துல நடந்திருக்கு பிரதர், வியாதி வந்திருக்கு பிரதர், இந்த வயசுல செத்து இருக்கிறாங்க பிரதர், இது வரைக்கும் நடந்திருக்கலாம். சிலுவைக்கு அந்த பக்கம் நடக்க முடியாது. If you believe on the cross, சிலுவையை நம்புவீங்கன்னா, உங்களுக்காக இயேசு சிலுவையில மரிச்சதை நம்புவீங்கன்னா அந்த சாபம் அப்படியே கேன்சல் ஆயிரும்ன்ற.
ரிவர்ஸ் ஆயிரும்ன்றேன். அது உங்க மேல பழிக்காதுன்றேன். ஏன்னா அவர் சாபமானதினாலே அந்த சாபம் என் மேல் பழிக்காது. நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டு சாபம் இல்லாத ஆசீர்வாதத்தின் தளத்தில் என்னை கொண்டு வந்து வாழ வைத்திருக்கிறார். இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் இருப்பதினாலே என் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். நான் வேலை செய்யற இடம் ஆசீர்வதிக்கப்படும், என் வீடு ஆசீர்வதிக்கப்படும், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எப்படி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஈசாக்கினாலே பஞ்ச காலத்துல பூமி பலன் கொடுக்கணும். இன்னைக்கு கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லைன்னு புலம்பாதீங்க. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் உணர்ந்தா என்னால என் கணவன் ஆசீர்வாதமா இருப்பார், என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க, என் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். மனுஷனால பூமி சபிக்கப்பட்டதுன்னா இன்னைக்கு கர்த்தர் மறுபடியும் மனுஷன் ஆசீர்வதிச்சுதான் பூமியை ஆசீர்வதிக்க போகிறார். என்னாலே பூமி ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீதிமானுடைய ஆசீர்வாதத்தினாலே பட்டணம் செழித்துவங்கும் என்று வேதம் சொல்லுங்க. When a righteous man is blessed, the city is blessed. நீங்க பூமிக்கு பாரமா இல்லைங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்களால ஈரோடு ஆசீர்வதிக்கப்படும், உங்களால பவானி ஆசீர்வதிக்கப்படும், உங்களால உங்க ஏரியா ஆசீர்வதிக்கப்படும். அப்படித்தான் நீங்க நடக்கணும். இந்த உலகத்துல நடக்கும் போதே நீங்க எப்படி நடக்கணும்னா, என்னால இந்த பூமியை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்படும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நுழைகிறதுனாலே இந்த இடம் ஆசீர்வாதமா இருக்க போகிறது. நீங்க ஒரு கம்பெனிக்குள்ள போறீங்க, நீங்க ஒரு குடும்பத்துக்குள்ள போறீங்க, நீங்க ஒருத்தரை சந்திக்கிறீங்க, நீங்க ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட் ஆகுறீங்கன்னா நீங்க நினைச்சுக்கணும், என்னால இவங்க ஆசீர்வாதம் ஆக போறாங்க, என்னால இவங்க ஆசீர்வதிக்கப்பட போறாங்க. காரணம், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், சாபம் என் பேரில் பழிக்காது. Curse has no way into your life. வாழ்க்கையில சாபத்துக்கு நான் சொல்லட்டுங்களா, உங்க காது கேட்க சபிச்சாலும் நீங்க சிரிச்சுட்டு போகணும். ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது, அது ஒர்க் அவுட் ஆகாது. உங்க காது கேட்க சபிச்சாலும் சரி, மண்ணை தூக்கி உங்க மேல வீசினாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் தெரியுமா? இந்த சாபம் என் வாழ்க்கையில செல்லவே செல்ல. ராமே.